திருநெல்வேலியில் பாளையங்கோட்டையில் அமர்ந்தபடி ஆயிரம் கண்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறாள் ஆயிரத்தம்மன். தை மாத வெள்ளிக்கிழமைகளில் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் அல்லது பொதுவாகவே செவ்வாய் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆயிரத்தம்மனை வழிபட்டு பிரார்த்தனை செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த பாவங்களையெல்லாம் போக்கித் தருவாள், நம்மை சுபிட்சத்துக்கு கொண்டு வருவாள் என்பது ஐதீகம். பாளையங்கோட்டை திருநெல்வேலியிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற அற்புதமான திருத்தலம். கிட்டத்தட்ட திருநெல்வேலி ஜங்ஷன் ரயில் நிலையம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 3 கிலோமீட்டர் தான் பாளையங்கோட்டை. அந்த பாளையங்கோட்டையினுடைய ஊருக்கு மத்தியில் ஒரு அழகாக கோயில் கொண்டிருக்கிறா ஆயிரத்தம்மன். பிரசித்தி பெற்ற திருத்தலம் ஆயிரத்தம்மன் கோவில். கர்நாடக மாநிலத்தோட மைசூர் குலசேகரப்பட்டினம் போல ஆயிரத்தம்மன் கோவிலையும் தசரா விழா அமர்க்களமாக நடக்கும். 10 நாள் நடைபெறுகிற அந்த தசரா விழாவில் ஆயிரத்தம்மன் மற்றும் அதை சுற்றியுள்ள 12 கோயில்களிலிருந்து சப்பரங்கள் திருவீதி உலா சேர்ந்து வர்றதை காண கண்கோடி வேணும். 10ஆம் நாள் இரவு வீதி உலா முடிஞ்ச உடனே 12 சப்பரங்களோட சம்ஹார விழா அவ்வளவு விமர்சையாக நடக்கும். இங்கே ராகு கால வேளையில் எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தீராத நோயால் அவதிப்படுறவங்க, கடன் பிரச்சனையினால் கலங்குறவங்க ராகு காலத்தில் மாதுளை தோளால் நெய் விளக்கேற்றி தொடர்ந்து 41 நாட்கள் வழிபடுகிற வழக்கமும் இந்த கோவிலில் இருக்குது. தை மாத வெள்ளிக்கிழமையில் அப்படி அம்மனை வழிபடுவது கூடுதல் விசேஷம். அம்மனுக்கு செவ்வரளி மாலை சார்த்தி மனதார வேண்டிக் கொண்டால் கடன் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல் தொடர்ந்து 11 வாரங்கள் அல்லது தொடர்ந்து 41 நாட்கள் மாதுளையின் தோளால நெய் விளக்கேற்றி ஆயிரத்தம்மனை வணங்கினால் நம் வாழ்க்கையில் இருக்கிற ஆயிரக்கணக்கான சிக்கல்களையும் தீர்த்து வைப்பாள் அப்படிங்கிறது திருநெல்வேலி மற்றும் பாளையங்கோட்டை சுற்றி இருக்கிற பக்தர்களின் நம்பிக்கையாக திகழ்கிறது. பாளையங்கோட்டை ஆயிரத்தம்மனை வணங்குவோம். நம் பாவங்களையெல்லாம் தீர்த்து வைக்க காத்திருக்கிறாள். அதே போல கல்யாண வரம் தேடி காத்திருப்பவர்கள், கல்யாண வரனுக்காக காத்திருப்பவர்கள் ஆயிரத்தம்மனுக்கு புடவை சார்த்தி வேண்டிக் கொண்டாள் சீக்கிரமே நம் வீட்டில் மாங்கல்ய நடக்கும், மாங்கல்ய விழா வெகு விமர்சையாக நடக்கும், கல்யாண கோலாகலம் நடக்கும், கெட்டி மேலே சத்தம் கேட்கும் என்பது ஐதீகம். அம்மனுக்கு புடவை சார்த்தி வேண்டிக் கொள்வோம். திருமண வரம் தருவாள் ஆயிரத்தம்மன். அதே போல மாதுளை தோல் நெய் விளக்கு வழிபாட்டை மறக்க வேண்டாம். நம் வாழ்வில் மங்கள காரியங்களை தடையின்றி நடத்தி தருவாள் ஆயிரத்தம்மன்.